ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கோவக்காவை வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். கோவக்காய் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கோவக்காவை ஒரு கப்பு எடுத்துருக்கிறதுனால ஒரு புடி துவரம் பருப்பும் பாசி பருப்பும் போட்டு ஊற வச்சுருக்கேன். இங்கே வந்து தேங்காய், காஞ்ச மிளகா, சோம்பு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் 2, தக்காளி ஒரு 2, தோல் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் போட்டு வேக வச்சுக்கலாம். ஆன் பண்ணிக்கலாம். இதை வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம். நம்ம ஒரே ஒரு பாத்திரம் இருந்தால் போதும். 10 பல் பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம். குயிக்காக செஞ்சிடலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றவும் மிளகாய் தூளுக்கு ஏற்றவும் போட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம், பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கோவக்காவையும் அதிலே போட்டுக்கலாம். இதுக்கேற்ற மாதிரி திட்டமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தேங்காய் அரைச்சோம் இல்லைங்களா, மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை எடுத்திருக்கேன். தேவையான அளவு திட்டமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இதுவே போதும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இது ரொம்ப சின்ன குக்கரு, அதனால் நான் 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இந்த மேலே இதை வச்சுட்டோம்னா தண்ணி வெளியே வராமல் இருக்கும். இப்போ 3 விசில் வந்தோடனே பார்க்கலாம். 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் இதை வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வெந்துடுச்சு. இப்போ இதை தாளிச்சிக்கலாம்.
ஆன் பண்ணுறியா?
கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இது கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு கிள்ளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், சாரி பெருங்காயம், கருவேப்பிலை, காரம் செக் பண்ணிக்கலாம். காரம் வேணும்னா இந்த சமயத்தில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கிறேன். கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா கோவக்காய் கூட்டு ரெடி. கொதி வரட்டும். கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் கம்மியாக இருக்குது, அதனால். கொதி வந்துடுச்சு. கோவக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டோம்னா இதை அப்படியே வெறும் சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டு, இல்லைன்னா முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாம். காரக்குழம்போடு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.